என்ன சமையல் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பொரியல் தாங்க வச்சுருந்தாங்க. இது ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. வெறும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இது பூசணிக்காய்னு சொல்லுவாங்க, பரணிக்காய்னு சொல்லுவாங்க, இன்னும் பேர் வேறு வேறு பேர் வச்சு கூப்பிடுவாங்கங்க. ஆனால் அது என்ன பேர் வச்சு கூப்பிட்டாலும் அது பூசணிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அல்லது 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பெரிய வெங்காயம் தாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க, போட்டுக்கிறாங்க. பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, வர மிளகா ஒரு 2 வர மிளகா கட் பண்ணி போட்டுக்கிறாங்க. வணங்குட்டுங்க. இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு பாருங்கள். அடுத்து நான் ஒரு பூசணிக்காங்க, சிறு பூசணிக்காய் தாங்க, ரொம்ப பெரிய பெரிய பூசணிக்காய் இல்லைங்க. பூசணிக்காய் சைஸ் சின்னதாக இருந்ததுங்க. அதுங்க இல்லை, அதனால் எல்லாத்தையும் வெட்டியாச்சுங்க. இந்த அளவுக்கு வெட்டிக்கலாங்க. நீள் நீள வாக்கில் வெட்டிக்கலாங்க. இந்த மாதிரி வெட்டி எண்ணெயில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் தாங்க, வெறும் மிளகாத்தூளுங்க, தனி மிளகாத்தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடிக்கடி எடுத்து கிளறி விட்டுக்கலாங்க. அப்படி மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லைங்க. இதுலேயே நல்லா வெந்து வந்துருங்க. அடிக்கடி எடுத்து கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து இப்படி கிளறி விட்டுக்கலாங்க. சீக்கிரம் வெந்துருங்க. கருவேப்பிலை தூவிக்கலாங்க. அடுத்து தேங்காய் பூ துருவி போட்டுக்கிறாங்க. தேங்காய் பூ வேணுன்னா சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா விட்டுடலாங்க. தேங்காய் பூ போட்டாலும் இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பாருங்கள், நம்மளுக்கு பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் மீதி இருக்க தேங்காயும் போட்டுக்கிறாங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறாங்க. பூசணிக்காய் பொரியல்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது சிம்பிளாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பூசணிக்காய்னா பூசணிக்காய் தாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. செய்முறையும் ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நிமிஷத்தில் வெந்துருங்க பூசணிக்காய். பாருங்கள், நமக்கு சுவையான பூசணிக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள்.